காலமுள்ள காலம் இங்கு நிலைச்சிருக்கும் பாரு.
எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடமே என் கணிதம். நெஞ்சிரம் போற்றி வள துஞ்சும் தீரம் தீட்டி விழி அஞ்சுதல் அறிவிலா செயல் கெஞ்சுதல் என்றும் எழ. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதல் சுதந்திர பிரகடனத்தை துணிச்சலோடு வெளிப்படுத்திய மக்களின் மன்னர்கள் மருதுபாண்டியர்களின் பிறப்பு முதல் இறப்பு வரை. எண்கணித அடிப்படையில் சேர்வைக்காரர் பெரிய மருதுபாண்டியரின் பிறந்த நாளான டிசம்பர் 15 1748 என்ற எண்களின் மூலமாக பெரிய மருதுபாண்டியர் மிக உயர்ந்த உள்ளுணர்வு சக்தி கொண்டவராகவும் நுண்ணறிவு மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வு கொண்டவராகவும் எதிர்கால நிகழ்வுகளை முன்கூட்டியே உணர்ந்து செயல்படும் திறன் கொண்டவராகவும் சில சமயங்களில் மற்றவர்களின் எண்ணங்களை கூட புரிந்து கொள்ளும் அசாத்திய ஞானம் கொண்டவராகவும் இருந்திருக்கிறார். சேர்வைக்காரர் பெரிய மருது இயற்கையாகவே மற்றவர்களின் துயரத்தை உணர்ந்து அவர்களுக்கு ஆதரவு அளிக்கும் ஈகை குணம் கொண்டவராகவே இருந்திருக்கிறார். சேர்வைக்காரர் பெரிய மருது சமுதாயத்தின் பன்முகத்தன்மையை மதித்து அனைவரையும் ஒருங்கிணைக்கும் சமாதான பிரியராகவும் மத நல்லிணக்கத்தை உருவாக்குவதோடு சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் மக்களிடையே நல்லுறவை ஏற்படுத்துவதற்கும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்ளும் மக்களின் மன்னராக தன்னை அடையாளப்படுத்தியிருப்பார். சேர்வைக்காரர் பெரிய மருது மக்களுக்கு உத்வேகம் அளிக்கும் பேச்சாளராக செயல்பட்டு சமூகத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதோடு சமூகத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கும் தர்ம சிந்தனை கொண்டவராகவும் வாழ்ந்திருக்கிறார். சேர்வைக்காரர் பெரிய மருது அசாத்திய வீரம் கொண்டவராகவும் மக்களிடையே அசைக்க முடியாத நம்பிக்கையையும் பாதுகாப்பு உணர்வையும் எதிரிகளே போற்றும் அளவிற்கு மக்களின் மன்னராக தன்னை அடையாளப்படுத்தியிருக்கிறார். சேர்வைக்காரர் பெரிய மருது சிறந்த மற்றும் நேர்மையான நிர்வாக திறமை கொண்டவராகவும் மக்கள் நலன் சார்ந்த பல திட்டங்களை வகுத்து அதை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வருவதால் மக்களிடையே நற்பெயரை கொண்டிருக்கிறார். சேர்வைக்காரர் பெரிய மருது சிறந்த வீரராகவும் ராஜதந்திரியாகவும் பல தனித்துவமான திறமைகளை கொண்டிருப்பதோடு எதிரிகளை தாக்கும் அவரது திறமை அச்சத்தை ஏற்படுத்துவதோடு எளிதில் எதிர்கொள்ள முடியாத போர் உத்திகளை கையாளும் சிறந்த போர் வல்லுநராகவே இருந்திருக்கிறார். சேர்வைக்காரர் பெரிய மருது வலுவான தலைமைத்துவ பண்புகள் கொண்டவராகவும் மக்களிடையே தேசபக்தியை விதைப்பதோடு அவர்களை ஒருங்கிணைத்து மக்களின் ஆதரவோடு மாபெரும் சக்தியாக தனது போராட்டங்களை வெளிப்படுத்தும் மக்களின் மன்னராக தன்னை அடையாளப்படுத்தியிருக்கிறார். சேர்வைக்காரர் பெரிய மருது மத நல்லிணக்கம் கொண்டவராகவும் பிற மதங்களை சார்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதோடு வழிபாட்டுத் தலங்களை அமைத்து கொடுக்கும் சமநிலை பண்பாளராகவும் அத்தகைய வழிபாட்டுத் தலங்களுக்கு பல திருப்பணிகளை செய்து மக்களிடையே நன்மதிப்பை பெற்றவராகவும் வாழ்ந்திருக்கிறார்.
சேர்வைக்காரர் பெரிய மருது அசாத்தியமான உடல் வலிமை கொண்டவராகவும் ஆற்காடு நவாப்பின் நாணயங்களை தன் விரல்களால் வளைக்கும் சக்தி கொண்டவராகவும் இருந்திருக்கிறார். சேர்வைக்காரர் பெரிய மருது நிர்வாக பணிகளை விட வேட்டையாடுவதில் அதிக ஆர்வம் கொண்டவராக இருந்ததால் வெள்ளைக்காரர்கள் இவரை நட்பு ரீதியாக காட்டுக்குள் வேட்டைக்காக அழைத்துச் செல்வார்கள். அங்கு தன்னை நோக்கி வரும் புலியின் வாலை பிடித்து ஒரே அடியில் அடித்து கொன்றுவிடும் அவரது அபார சக்தியைக் கண்டு வெள்ளையர்கள் திகைத்து போவார்கள். சேர்வைக்காரர் பெரிய மருது குதிரையை செலுத்திக் கொண்டே வளரியை எறிவது, எறிந்த வளரியானது எதிரியின் தலையை கொய்து தான் எறிந்த திசை நோக்கி வரும்போது சரியான நேரத்தில் குதிரையில் இருந்து சண்டை போட்டுக்கொண்டே அதை பிடிப்பது வெள்ளையர்களை செய்வதறியாமல் வாயடைத்து நிற்கச் செய்தது. சேர்வைக்காரர் பெரிய மருது சமூக நல்லிணக்கம், சமய நல்லிணக்கம், நாடு காத்தல், நட்பு போற்றுதல், ஆலய திருப்பணிகள், மண்மனம் காத்தல், பெண்மானம் காத்தல் மற்றும் விதவைகள் மறுமணம் என்ற சேர்வைக்காரர் பெரிய மருதுவின் சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். சேர்வைக்காரர் சின்ன மருது அவர்களின் பிறந்த நாளான ஏப்ரல் 20 1753 என்ற எண்கணித அடிப்படையில் சேர்வைக்காரர் சின்ன மருது வலிமையான தலைமை பண்பு கொண்டவராகவும் மக்களுடன் இணக்கமாக பழகும் ஆற்றல் கொண்டவராகவும் பெரிய திட்டங்களை வழிநடத்தும் அதிகாரம் கொண்டவராகவும் பிறரின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் மக்களின் மன்னராகவும் இருந்திருக்கிறார். சேர்வைக்காரர் சின்ன மருது தன்னுடைய இலக்கை அடையும் வரை கடினமாக போராடும் குணம் கொண்டவராக, எந்த ஒரு சவாலையும் பொறுமையோடும் உறுதியோடும் எதிர்கொள்ளும் மனோபலம் கொண்டவராகவும் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். சேர்வைக்காரர் சின்ன மருது பெரிய திட்டங்களை உருவாக்குவதிலும் அவற்றை வெற்றிகரமாக செயல்படுத்துவதிலும் மிகுந்த ஆர்வம் கொண்டு செயல்பட்டு வெற்றி வாகை சூடுவார். சேர்வைக்காரர் சின்ன மருது அவர்கள் சாதாரண வாழ்க்கையின் மீது விருப்பம் கொள்ளாமல் சமூகத்திற்கு பயனுள்ள பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்ற தீவிர எண்ணம் கொண்டவராக வாழ்ந்திருக்கிறார். சேர்வைக்காரர் சின்ன மருது நாட்டின் அல்லது சமூகத்தின் எதிர்காலத்தையே மாற்றக்கூடிய பெரிய திட்டங்களை உருவாக்குவதோடு இவருடைய பேச்சாற்றல் மக்களின் மனதை கவரும் வகையில் இருப்பதால் மக்கள் இவரை தங்களின் பிரதிநிதியாக எளிதில் ஏற்றுக்கொள்வார்கள். சேர்வைக்காரர் சின்ன மருது மக்களின் தேவைகளை அறிந்து அதற்கேற்ப திட்டங்களை வகுத்து மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வார். சேர்வைக்காரர் சின்ன மருது ஒரு விஷயத்தை உலகளாவிய பார்வையில் அணுகும் திறன் கொண்டு சிறிய வட்டத்திற்குள் சிந்திக்காமல் பரந்த அளவில் சிந்தித்து செயல்படுவார். இந்த குண அமைப்பானது சேர்வைக்காரர் சின்ன மருதுவை சர்வதேச அளவில் பெருந்தலைவராக உருவெடுக்கும் தனிப்பெரும் சக்தியாக தன்னை அடையாளப்படுத்தியிருப்பார். சேர்வைக்காரர் சின்ன மருதுவின் இதுபோன்ற குணங்களால் மக்கள் இவரை உண்மையான தலைவராக ஏற்றுக்கொள்வார்கள்.
சேர்வைக்காரர் சின்னமருது அநீதியை கண்டாலோ அல்லது தவறு நடப்பதை பார்த்தாலோ துணிச்சலுடன் குரல் கொடுப்பதோடு எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளையும் பொருட்படுத்தாமல் கொள்கைக்காகவோ அல்லது சமுதாய மாற்றத்திற்காகவோ போராட ஒருபோதும் தயங்க மாட்டார். சேர்வைக்காரர் சின்னமருது பெரிய சவால்களை தைரியம் மற்றும் துணிச்சலோடு எதிர்கொள்ளும் நெஞ்சுரம் கொண்டவராகவும், உலகமே பயப்படும் அல்லது ஒதுங்கி நிற்கும் பெரிய திட்டங்களை துணிச்சலுடன் கையில் எடுத்து பெரிய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்ற கொள்கையோடு தடைகளை தாண்டி செல்ல எள்ளளவும் அஞ்சமாட்டார். சேர்வைக்காரர் சின்னமருது ஒரு சிக்கலான பிரச்சனையை தீர்ப்பதில் அல்லது புதிய புரட்சிகரமான யோசனைகளை எடுத்து கூறி செயல்படுத்துவதில் அதிதீவிர துணிச்சல் கொண்டவராக இருந்திருக்கிறார். மேலும் சேர்வைக்காரர் சின்னமருது பிறர் ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது கேள்வி கேட்க தயங்கும் விஷயங்களை தன்னுடைய அறிவுபூர்வமான வாதங்களால் எதிரில் இருப்பவர்களை நிலைகுலையச் செய்வதில் இவருக்கு இணை உலகத்தில் எவரும் இல்லை. சேர்வைக்காரர் சின்னமருது சுதந்திரமான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு தன்னுடைய தனிப்பட்ட ஆதாயங்களை விட்டுக் கொடுத்து சமூகத்தின் நன்மைக்காக பாடுபடும் துணிச்சல் கொண்டவராக, ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமைக்காக அதிதீவிரமாக போராடும் குணம் கொண்டவராக பிறந்திருக்கிறார். மேலும் சேர்வைக்காரர் சின்னமருது எந்த ஒரு போராட்டத்திற்கும் தெளிவான திட்டத்தை வகுத்து சட்டென்று உணர்ச்சி வசப்படாமல் எந்த வழியில் போராடினால் வெற்றி கிடைக்கும், எந்தெந்த அம்சங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை திட்டமிட்டு சரியான மற்றும் தெளிவான பாதையை தேர்ந்தெடுத்து எதிரிகளை திக்குமுக்காட செய்வதோடு நிலைகுலைய செய்வார். சேர்வைக்காரர் சின்னமருதுவின் போராட்டம் என்பது திடமான கொள்கையின் அடிப்படையில் இருக்கும். அதற்காக உறுதியுடன் இருப்பதோடு எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து ஒருபோதும் பின்வாங்க மாட்டார். சேர்வைக்காரர் சின்னமருதுவின் போராட்ட குணமானது குழுவை அல்லது இயக்கத்தை திறம்பட வழிநடத்துவதோடு தன்னுடைய போராட்டத்திற்கு மக்களை திரட்டுவதிலும் அவர்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்துவதிலும் தலை சிறந்த தலைவராக செயல்படுவதோடு பல போராளிகளை உருவாக்கும் அசாத்திய திறமை கொண்டவராக இருக்கிறார். சேர்வைக்காரர் சின்னமருதுவின் போராட்டமானது தனிப்பட்ட போராட்டமாக இல்லாமல் சமூக போராட்டமாகவே இருக்கும். சேர்வைக்காரர் சின்னமருதுவின் போராட்டமானது சமூகத்தில் நீடித்த மற்றும் நேர்மறை மாற்றங்களை கொண்டு வரும் ஆற்றல் கொண்டதாக இருக்கும். கள்ளர், மறவர், கனத்ததோர் அகம்படியர் என்ற வழக்கு சொல் முக்குலத்தோர் என்று பொதுவாக அறியப்படும் மூன்று சமூகங்களை குறிப்பதாகும். இதில் மருதுபாண்டியர்கள் கனத்ததோர் அல்லது பெருமைக்குரிய அல்லது சிறப்புமிக்க அகம்படிய இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இதில் அகம்படியர்கள் மட்டும் பெருமைக்குரியவர்களாக, அதாவது கனத்ததோர் அகம்படியர் என்று குறிப்பிடப்படுவதற்கு அகம்படியர்கள் அரசர்களின் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் அரண்மனைக்கு உள்ளேயும் அரசர்களின் தனிப்பட்ட மெய்க்காப்பாளர்களாக இருந்தவர்கள் என்பதே முக்கிய காரணமாகும்.
மேலும் அகம்படியர்கள் அரசர்களின் தனிப்பட்ட பாதுகாவலர்களாகவும் அந்தரங்க செயலாளர்களாகவும் அரசர்களுக்கு ஆலோசனை கூறுபவர்களாகவும் இருந்துள்ளனர். இந்த நிலைதான் அகம்படியர்களுக்கு நெருக்கமான, உயர்வான மற்றும் கௌரவமான பெயரை வழங்கியது. இதில் கள்ளர் மற்றும் மறவர்கள் பெரும்பாலும் போர் வீரர்களாகவும் சிற்றரசர்களாகவும் பாளையக்காரர்களாகவும் இருந்து வெளிப்படையெடுப்புகளில் ஈடுபட்டனர். ஆனால் அகம்படியர்களின் சேவை அரசர்களின் அந்தரங்கமான விவகாரங்களில் இருந்தது. இதனால் அகம்படியர்களுக்கு கூடுதல் மதிப்பு கிடைத்தது. மேலும் அகம்படியர்கள் போர் பயிற்சியில் சிறந்தவர்களாகவும் தன்னை நம்பியவர்களுக்காக உயிரையும் மாய்த்து கொள்ளும் அளவிற்கு உறுதியான விசுவாசம் கொண்டவர்களாகவும் அரசர்களின் தனிப்பட்ட பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கைக்குரிய பணிகளை செய்வதற்கு ஏற்றவர்களாக இருந்தனர். அகம்படியர்களின் விசுவாசம் அரசர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. அதே சமயம் அரண்மனை விவகாரங்களில் மிகவும் ஒழுக்கத்துடன் செயல்படுபவர்களாக இருந்தனர். இது அரசர்களுக்கு நெருக்கமான பணிகளை செய்ய தேவையான முக்கியமான தகுதியாகவே இருந்தது. மேலும் அகம் என்றால் அரண்மனை அல்லது கோட்டை என்றும், அகம்படியர் என்றால் அரண்மனையையும் அரசரின் ரகசியங்களையும் பாதுகாப்பவர் என்று பொருளாகிறது. இது அகம்படியர்களின் பாரம்பரிய பணியாக வரலாற்று சான்றுகள் உள்ளது. அகம்படிய சமூகத்தினர் அரசருக்கு கிடைத்த மிகப்பெரிய பாதுகாப்பு படையாகும். விசுவாசத்திற்காக உயிரையே மாய்த்து கொள்ளும் தற்கொலை படையாகவும் அதே நேரத்தில் ஆலோசனைகள் வழங்குவதில் வல்லவர்களாகவும் இருந்ததால் அரசர்களின் நெருங்கிய தொண்டர்களாக பெருமைப்படுத்தப்பட்டனர். அகம்படிய சமூகத்தை சார்ந்தவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் மன்னர்களாகவும் சிற்றரசர்களாகவும் மிகவும் அதிகாரம் பொருந்திய தளபதிகளாகவும் ஆட்சி பொறுப்பை ஏற்று நடத்தியிருக்கிறார்கள். அகம்படியர்களின் ஆட்சியானது பொறுப்பு, வீரம் மற்றும் விசுவாசம் காரணமாக சிறப்பான நேர்மையான ஆட்சிக்கு வித்திட்டனர். சேர்வைக்கார பட்டம் என்பது ஒரு குறிப்பிட்ட வீரர்களுக்கு, தலைவராக இருப்பவர்களுக்கு மற்றும் போர்ப்படையில் உள்ள தளபதிகளுக்கு வழங்கப்படும் பட்டமாகும். சேர்வைக்காரர்கள் மருதுபாண்டியர்களின் தந்தை மொக்க பழனியப்ப தேவர் என்ற உடையார் சேர்வைக்காரர் மற்றும் தாய் பொன்னாத்தாள் என்ற ஆனந்தாயி ஆகும். சேர்வைக்காரர் மொக்க பழனியப்ப தேவர் ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதியிடம் தளபதியாக இருந்தவர். மருதுபாண்டியர்கள் தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தின் நரிக்குடிக்கு அருகில் உள்ள முக்குளம் கிராமத்தில் பிறந்தவர்கள். இவர்களுடைய தந்தை ஒரு தளபதியாக இருந்ததால் மருது சகோதரர்கள் சிறு வயது முதலே போர் சூழலையும் அரசு தந்திரங்களையும் அறிந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தது. சேர்வைக்காரர்கள் மருது சகோதரர்கள் சிறு வயது முதலே போர் பயிற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டனர். குதிரை ஏற்றம், வாள் வீச்சு, வில்வித்தை, ஈட்டி எறிதல், மல்யுத்தம் ஆகியவற்றில் சிறந்து விளங்கியதோடு கல்வி அறிவும் இசை, இலக்கியம் போன்ற கலைகளிலும் மிகுதியான ஆர்வம் கொண்டு கற்றுத் தேர்ந்தனர்.
சிறு வயது முதலே தலைமை பண்பு, துணிச்சல், வீரம், மக்களிடம் பழகும் திறன் போன்றவற்றை இயல்பாகவே கொண்டிருந்தனர். மேலும் மருது சகோதரர்கள் சிறு வயது முதலே போர் தளவாடங்கள் மற்றும் போர் கருவிகளின் மீது அலாதி பிரியம் கொண்டு விளையாட்டு பொருட்களாக போர் கருவிகளுடன் பொழுதை கழித்தவர்களாக வளர்ந்து வந்தார்கள். ஒருமுறை ராமநாதபுரம் சேதுபதியின் காவலர்கள் மன்னரிடம், ஆயுத கூடங்களை நாங்கள் யானைகளை கொண்டு பூட்டிச் சென்றாலும் கயவர்கள் சிலர் எப்படியோ திறந்து விடுகின்றனர் என்று அரசரிடம் புகார் அளிக்க, உடனே மன்னரும் அக்கயவர்களை பிடிப்பதற்கு ஒற்றர்களுக்கு உத்தரவிடுகிறார். மறுநாள் ஒற்றர்கள் மறைந்திருந்து பார்க்கும்போது அங்கு வந்த இரண்டு சிறுவர்கள் 10 யானைகள் கொண்டு பயன்படுத்தும் அக்கதவை இருவரும் சாதாரணமாக திறந்து உள்ளே சென்று போர்க்கருவிகளை எடுத்து விளையாடிக் கொண்டிருந்ததை கண்ட ஒற்றர்களுக்கு பெரிய அதிர்ச்சியோடு திகைத்து வாயடைத்து நின்றனர். பின்னர் சற்று தெளிந்த நிலையில் இருவரையும் அழைத்துச் சென்று மன்னர் முன் நிறுத்தி நடந்ததை கூறவே மன்னரும் ஆச்சரியத்துடன், யார் நீங்கள், இவ்வளவு வலிமையும் தைரியமும் எங்கிருந்து வந்தது என்று கேட்டவுடன் மருது சகோதரர்கள் நாங்கள் மொக்க பழனியப்ப தேவரின் மைந்தர்கள் என்று கூறியதும் சேதுபதி மன்னருக்கு அளவற்ற மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு முறையான போர் பயிற்சி தருமாறு மொக்க பழனியப்ப தேவருக்கு உத்தரவிட்டார். விஜய ரகுநாத சேதுபதி தன் மகள் வீரமங்கை வேலு நாச்சியாரை சிவகங்கை சீமையின் மன்னர் முத்துவடுகநாத தேவருக்கு மணமுடித்து கொடுத்ததோடு சேர்வைக்காரர்கள் மருதிருவரையும் அவர்களோடு சிவகங்கைக்கு அழைப்பு வைத்தார். சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாத தேவரின் படையில் சாதாரண வீரர்களாக மருதிருவர் சேர்ந்தனர். அவர்களுடைய வீரத்தையும் போர் திறனையும் கண்டு வியந்த மன்னர் பெரிய மருதுவுக்கு தளபதி பதவியும் சின்ன மருதுவுக்கு தலைமை ஆலோசகர் பதவியும் வழங்கினார். சிவகங்கை சீமையின் மன்னராக இருந்த முத்து வடுகநாத தேவர் 1772ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 25ஆம் தேதி காளையார் கோவிலில் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த போது ஆங்கிலேய தளபதி பாஞ்சோர் என்பவனின் படைகள் திடீரென தாக்குதல் நடத்தியதில் முத்து வடுகநாத தேவர் வஞ்சகமாக கொல்லப்பட்டார். இவரது மறைவுக்கு பின் இவரது மனைவி வீரமங்கை வேலுநாச்சியார் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். ஆனால் சிவகங்கை ஆற்காட்டு நவாப் மற்றும் ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. அதன் பின்னர் ராணி வீரமங்கை வேலுநாச்சியார் அவரது மகள் மற்றும் அமைச்சர் தாண்டவராய பிள்ளை ஆகியோருடன் சேர்வைக்காரர்கள் மருது சகோதரர்கள் திண்டுக்கல்லில் உள்ள விருப்பாச்சி பாளையத்திற்கு தப்பிச் சென்றனர். அங்கு அவர்கள் மைசூர் மன்னர் ஹைதர் அலியின் பாதுகாப்பில் இருந்தபோது ராணிக்கும் அவரது மகளுக்கும் மருதுபாண்டியர்கள் பாதுகாப்பாக இருந்ததோடு சிவகங்கையை மீட்டெடுப்பதற்கு பெரும் உதவியாக இருந்தனர். அக்காலகட்டத்தில் மைசூர் மன்னர் ஹைதர் அலியின் நாட்டுக்குள் புலியின் அட்டகாசம் தாங்க முடியாமல் மக்கள் கதறியபடி மன்னரிடம் முறையிட மன்னரும் உடனே தன் காவலர்களுக்கு புலியை கொன்று வர உத்தரவிட்டார். ஆனால் சேர்வைக்காரர் பெரிய மருது குறுக்கிட்டு தான் அந்த புலியை கொன்று வருவதாக கூறியவுடன் மன்னர் அவரை ஆச்சரியத்தோடு திகைப்புடன் பார்த்து புலியை கொன்று வருவதற்கு ஆணையிட்டார். சேர்வைக்காரர் வெள்ளை மருது நாட்டில் அட்டகாம்சம் செய்த அந்த புலியை தேடிச் சென்று அதன் வாலை பிடித்து ஒரே அடியில் கொன்றுவிட்டதை கண்ட மக்களும் மைசூர் காவலர்களும் மன்னரிடம் நடந்தவற்றை கூற அவரும் ஆச்சரியத்துடனும் பெரும் மகிழ்ச்சியோடும் சேர்வைக்காரர் பெரிய மருதுவை வரவேற்று மரியாதை செய்ததோடு தன் மகன் திப்பு சுல்தானுக்கு போர் பயிற்சி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டார். அதே நேரத்தில் சிவகங்கை மீட்டெடுப்பதற்கு உதவி செய்வதாக உறுதி செய்தார். அதன் பிறகு சிவகங்கையின் ராணியான வீரமங்கை வேலுநாச்சியார், தாண்டவராய பிள்ளை மற்றும் மருது சகோதரர்கள் மன்னர் ஹைதர் அலி படையுடன் ஆங்கிலேயர்களுடன் கடுமையாக போரிட்டனர். இப்போரின் போது மருதுபாண்டியர்களின் வளரி வீசும் திசையை கண்டறிய முற்படுவதற்கு முன் தலை துண்டாகி கீழே விழுவதைக் கண்ட வெள்ளையர்கள் செய்வதறியாது திகைத்து நின்றதோடு பெரும் அழிவை சந்தித்து போரிலிருந்து பின்வாங்கினார்கள். 1780இல் மீண்டும் சிவகங்கையின் ராணியானார் சேர்வைக்காரர்கள் மருதுபாண்டியர்களின் உதவியோடு. ராணி வீரமங்கை வேலுநாச்சியார் தன்னுடைய வெற்றிகளுக்கு பெரிதும் உதவிய சேர்வைக்காரர்கள் மருது சகோதரர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்கினார். சேர்வைக்காரர் பெரிய மருதுவை படை தளபதியாகவும் சின்ன மருதுவை தலைமை அமைச்சராகவும் நியமித்தார். பின்னர் 1790இல் உடல்நலக்குறைவு காரணமாக ராணி வேலுநாச்சியார் மறைந்தார். அவரின் மறைவுக்கு பிறகு சிவகங்கையின் ஆட்சி பொறுப்பை மருது பாண்டியர்கள் ஏற்றனர். 1790 முதல் 1801 வரை மருதுபாண்டியர்கள் சிவகங்கையை ஆட்சி செய்தனர். சேர்வைக்காரர்கள் மருதுபாண்டியர்களின் ஆட்சி மத நல்லிணக்கம் மற்றும் மக்களாட்சி தத்துவங்களுக்கு உதாரணமாக திகழ்ந்ததோடு சிவகங்கையின் பொற்காலமாகவே இருந்தது. இக்காலகட்டத்தில் சேர்வைக்காரர்கள் மருதுபாண்டியர்களை மக்கள் தெய்வத்திற்கு இணையாக பூஜித்து வந்தனர். சேர்வைக்காரர் சின்னமருது தனது சிறுவயல் அரண்மனையில் காவலர்களே வைத்துக் கொள்ளாமல் எந்த நேரத்திலும் நாட்டு மக்கள் தன்னை வந்து காண்பதோடு தங்களுடைய குறைகளை கூறுவதற்கும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தது அவர்கள் மக்களின் மீதான அக்கறையையும் மக்களுடைய சுதந்திரத்தின் அளவையும் காட்டுகிறது. அதேபோன்று மக்களும் சேர்வைக்காரர்கள் மருதுபாண்டியர்கள் மீது அளவு கடந்த அன்பும் மரியாதையும் கொண்டு திருப்புவனத்தில் இரு மருத மரங்களை மருதிருவர்களாக நினைத்து பூஜித்து வந்தனர். இன்றளவும் அந்த இரண்டு மருத மரங்களும் ஓங்கி உயர்ந்து வளர்ந்து நிற்பதை காண முடிகிறது. அக்டோபர் 16, 1791 அன்று கயத்தாற்றில் கட்டபொம்மனை தூக்கிலிட்டனர் வெள்ளையனர்.
இவருடைய மறைவுக்கு பின்னர் ஆங்கிலேயர்களால் பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்பட்ட ஊமைத்துரையை தனது வீர சங்கம் மூலமாக வீரர்களை திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரை செல்வது போல வேடமிட்டு பாளையங்கோட்டை சிறையை தகர்த்து ஊமைத்துரையை விடுவித்தனர் சேர்வைக்காரர்கள் மருதுபாண்டியர்கள். பின்னர் 6 நாட்களில் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை ஊமைத்துரை கட்டி முடித்தார். ஆனால் அடுத்த 7 நாட்களில் வெள்ளையர்களின் பீரங்கி குண்டுகளால் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை நிலைகுலைந்தது போனது. அதன் பின்னர் காயத்துடன் தப்பித்த ஊமைத்துரை மருதுபாண்டியர்களுடன் அடைக்கலம் அடைந்தார். இதை தெரிந்து கொண்ட ஆங்கிலேயர்கள் ஊமைத்துரையை ஒப்படைத்து தமது நட்பை புதுப்பித்துக் கொள்ளுமாறு வேண்டினர். ஆனால் அதை மறுத்ததோடு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக முதல் போர் பிரகடனத்தை வெளியிட்டார்கள் சேர்வைக்காரர்கள் மருதுபாண்டியர்கள். ஆம், அதுதான் ஜம்புத்தீவு பிரகடனம். ஜம்பு தீபகற்பத்தில் வாழும் சகல ஜீவிகளுக்கும் பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் சூத்திரர்களுக்கும் முசால்மான்களுக்கும் இந்த அறிவிப்பு தரப்படுகிறது. எங்கேயெல்லாம் ஐரோப்பிய இழிபிறவிகளை பார்க்க நேரிடுகிறதோ அங்கேயே அவர்களை அழித்தொழியுங்கள். இந்த இழி பிறவிகளிடம் பணிபுரியும் எவரும் சொர்க்கத்தை அடையப் போவதில்லை. இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதவனின் மீசை என் மறைவிடத்து மயிருக்கு சமானம். அவனது மனைவியும் குழந்தையும் இன்னொருத்தவனாக கிட்டும். அவர்கள் அந்த இழி பிறவிகளுக்கு பிறந்தவர்களாக கருதப்படும். ஐரோப்பியரால் ரத்தம் கலக்கப்படாமல் இருக்கும் அனைவரும் ஒன்றுபடுங்கள், ஒன்றுபடுங்கள், ஒன்றுபடுங்கள் என்ற சேர்வைக்காரர் சின்ன மருதுவின் போர் பிரகடனத்தால் இந்திய துணைக்கண்டத்தின் அனைத்து மன்னர்களும் ஒன்று கூடியதோடு மக்களும் ஒன்று சேர்ந்து போரிட்டனர். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இப்படி இடைவிடாது போர் புரிந்த சேர்வைக்காரர் மருதுபாண்டியர்களின் வீரத்தை வெல்ல முடியாமல் காளையார் கோவிலின் ராஜகோபுரத்தை பீரங்கியால் தகர்த்து விடுவோம் என்று ஊளையிட்டதோடு தமிழ் இன துரோகிகளான கண்டறிந்து அவர்களுக்கு பணம் பதவி தருவதாக ஆசை வார்த்தை கூறி சேர்வைக்காரர்கள் மருதுபாண்டியர்களின் படையின் நகர்வுகள், திட்டங்கள் மற்றும் இருப்பிடங்கள் குறித்த தகவல்களை தெரிந்து கொண்டதோடு சின்ன மருதுவின் மெய்க்காப்பாளாக இருந்த இனத்துரோகி கருத்தான் மூலமாகவும் சேர்வைக்காரர் மருதுபாண்டியர்களை சூழ்ச்சியால் கைது செய்தனர் ஆங்கிலேயர்கள். 65 இராணுவ தளபதிகளால் வீழ்த்த முடியாத சேர்வைக்காரர்கள் மருதுபாண்டியர்கள் இறுதியில் துரோகத்தால் தூக்கிலிடப்பட்டனர். கல்லாலும் முள்ளாலும் சொல்லாலும் நான் யார் யாருக்கு எந்தெந்த கிராமத்தை அளித்தேனோ, எந்தெந்த பொருட்களை வழங்கினேனோ அவைகளையெல்லாம் அவரவர்களுக்கே உரியதாக இருக்க வேண்டும். என்றென்றும் எனது தான தர்மங்கள் நிலைக்க வேண்டும் என்று தனது உயிர் பறிபோகும் கடைசி நொடியிலும் தனது குடும்பத்தை பற்றி நினைக்காமல் நாட்டு மக்களின் நலனை எண்ணி நாட்டு மக்களின் நலனுக்காகவே தன் வாழ்நாள் முழுவதும் போராடி இறுதியில் தன் உயிரையும் தியாகம் செய்தார் சேர்வைக்காரர் பெரிய மருதுபாண்டியர்.
இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே சிங்கத்தின் கூண்டுக்குள் அடைத்து வைத்து தூக்கிலிடப்பட்ட ஒரே வீரத்தமிழன் சேர்வைக்காரர் சின்ன மருது பாண்டியராகும். மாமன்னர் சின்ன மருது பாண்டியரின் சொல்லையே நாட்டு மக்கள் சட்டமாக ஏற்றுக்கொண்டனர். சேர்வைக்காரர் சின்ன மருது பாண்டியரின் காலில் சுட்டு அவரை பிடித்த பிறகும் கூட ஊமைத்துரை சிறையிலிருந்து தப்பிக்க காரணமாக இருந்த சின்ன மருது பாண்டியரை கர்னல் அக்னியூ என்றும் ஆபத்தானவர், நாட்டு மக்களின் நலனுக்காக தப்பித்து விடுவார் என்று அஞ்சி கூண்டோடு சின்ன மருதுவை தூக்கிலிட்டான். உலகின் வேறெங்கும் நடந்திடாத இதுபோன்ற கொடூர கொலையை அன்று நிகழ்த்தினான் கர்னல் அக்னியூ. அன்றே ஊமைத்துரையும் தூக்கிலிடப்பட்டார். மேலும் சேர்வைக்காரர்கள் மருதுபாண்டியர்கள் நெருங்கிய உறவுகளான 543 பேரை அன்றே தூக்கிலிட்டு கொன்று குவித்தனர். அப்படி தூக்கிலிடப்பட்டு கொன்றதோடு திருப்பத்தூர் வீதிகளில் வீரர்களின் தலைகளை மரக்கம்புகளில் சொருகி வைத்து சேர்வைக்காரர்கள் மருதுபாண்டியர்களின் ஒட்டுமொத்த பரம்பரையையும் ஒரே நாளில் தூக்கிலிட்டு கொன்றான் கர்னல் அக்னியூ. இது ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு 117 ஆண்டுகள் முந்திய ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் படுகொலை திருப்பத்தூர் படுகொலையாகும். சேர்வைக்காரர் சின்ன மருதுவின் 15 வயது மகன் இளவரசன் துரைசாமியை மேலும் 72 போராளிகளோடு பினாங்கு தீவிற்கு நாடு கடத்தியதில் கப்பல் பயணத்திலேயே உண்ண உணவின்றியும் தண்ணீரின்றியும் நோய்க்கு மருந்தின்றியும் பலர் இறந்தனர். 76 நாட்கள் நெடிய கொடிய பயணம் செய்து பிழைத்திருந்த 70 போராளிகள் பினாங்கு தீவை சென்றடைந்தனர். அங்கு நடந்த கொடுமையால் 5 மாதங்களில் மேலும் 25 பேர் இறந்தனர். தமது கண்முன்னே தன் தந்தையும் மற்ற உறவுகளும் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிட்டதை பார்த்து மனதளவில் இறந்தவராக வாழ வேண்டிய பருவத்தை சிறைக்குள் தனது வாழ்க்கையை கழித்த இளவரசன் துரைசாமியின் உள்ள குமுறல்களை நினைத்தாலே இதயம் நின்றுவிடும் போல் இருக்கிறது. இளவரசன் துரைசாமி தன்னுடைய சிறை தண்டனையை முடித்து இந்தியாவிற்கு திரும்பியதோடு மதுரை வண்டியூரில் தனது இறுதி நாட்களை கழித்தார். இளவரசனாக பிறந்த துரைசாமி சாதாரண மனிதராக 1820ஆம் ஆண்டு மே 25ஆம் தேதி சிவகங்கையில் மரணமடைந்தார். அவரது உடல் காளையார் கோவிலில் அடக்கம் செய்யப்பட்டது. சேவைக்காரர்கள் மருதுபாண்டியனின் வாழ்க்கையானது தேசபக்தி, வீரம், ஒற்றுமை, மத நல்லிணக்கம், நல்லாட்சி மற்றும் தியாகம் போன்ற பல உயர்ந்த வாழ்வியல் தத்துவங்களை மனதிற்கு உணர்த்துகிறது. மக்களின் மன்னர்கள் மருதுபாண்டியர்களை வெறும் வரலாற்று புத்தகங்களில் மட்டும் அல்லாமல் மக்கள் மனதிலும் வாழ வைத்து அவர்களின் தியாகத்தையும் துணிச்சலையும் அடுத்த தலைமுறையினருக்கு கற்றுக் கொடுப்பதோடு அவர்களின் கொள்கைகளை நம் வாழ்க்கை முறையாக மாற்ற வேண்டும். உலகம் உள்ளவரை மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும். நன்றி, வணக்கம்.